அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு வந்திருக்கிற அந்த தொடரில் சமீப நாட்களாக ஜக்காத் பற்றியான மிக முக்கியமான அடிப்படையான தகவல்களையும் அது பற்றியான ஒரு சில விளக்கங்களையும் தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், வரிசையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார் என்கின்ற அடிப்படையில் நேற்றைய தினம் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்றால் யார் என்பதை பற்றி பார்த்திருந்தோம். இப்பொழுது அதனினுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் அல்லாஹ் இறைவனும் நமக்கு எதை வழிகாட்டுகிறார்கள் என்றால், மொத்தம் ஒரு எட்டு சாரார்கள், அதில் ஒரு நான்கு சாரார்களை பற்றி பார்த்திருக்கிறோம். முதலாவது சாரார்கள் வறியவர்கள், ஏழைகள், இன்னும் இந்த ஜக்காத் என்கின்ற இந்த நிதி தொகையை வசூல் செய்ய செல்பவர்கள். நான்காவதாக உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள். ஐந்தாவதாக யாருன்னு தெரியுமா? ஐந்தாவதாக இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்வது யாரை சொல்கிறான்? ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்வது வஃபிர் ரிகாப், அடிமைகளை விடுதலை செய்வதற்காக வேண்டி ஜகாத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்து வழங்குங்கள் என்று இறைவன் நமக்கு வழிகாட்டுகிறான். அடிமைகளை விடுதலை செய்வதை மார்க்கம் அதிகம் அதிகமாக ஆர்வமூட்டுகிறது. பொதுவாக அன்றைய காலத்துல இருந்த வழக்கம் எப்படின்னா, போர்க்களத்திற்காக வேண்டி செல்வார்கள். போர்க்களத்திற்கு போய் அந்த போர்க்களத்தில் வெற்றி பெற்று விட்டார்களே ஆனால் தோல்வி அடைந்தவர்களை அடிமையாக பிடித்து வருவார்கள். ஏன்னா அந்த காலத்துல சிறைச்சாலையெல்லாம் கிடையாது. எடுத்துக்கிட்டு போய் சிறைச்சாலையில அடைச்சு அதற்கு ஒரு நிர்வாகம் அமைத்து அதற்கு அதிகாரிகளை பொறுப்பாக போட்டு அவர்களுக்கு உணவு ஏற்பாடுகள் இப்படி செய்வதற்கான சூழல் அந்த காலத்துல கிடையாது. அதனால அன்றைய காலத்துல இருந்த வழக்கம் என்னன்னா, கிடைக்கக்கூடிய கைதிகள் அனைவரையும் அடிமைகளாக மாற்றி அந்த போரிலே பங்கெடுத்துக் கொண்ட வீரர்களுக்கு அவர்கள் கொடுத்து விடுவார்கள். உங்களுக்கு இவர்கள் அடிமைகள், ஆண்கள் ஆண்களும் அடிமைகளாக இருப்பார்கள், பெண்களும் அடிமைகளாக இருப்பார்கள். இப்ப எனக்கு அடிமை தேவை இருக்குது அப்படின்னா நான் அந்த அடிமையை என்னுடைய தேவைக்காக வைத்துக் கொள்வேன். என்னுடைய வீட்டு வேலைகளை பார்ப்பதற்கு அல்லது மற்ற தோட்ட வேலைகளை பார்ப்பதற்கு இந்த அடிமையை நான் வச்சுக்குவேன். நான் என்ன டிமாண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, நான் உன்னை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னா நீ இத்தனை வருட காலம் என்னிடத்துல வேலை பார்த்தா போதும், அதுக்கடுத்து நீ விடுதலை ஆகிரு என்கின்ற நிபந்தனைகளும் இருக்கும். இல்லைன்னா நீ எனக்கு இவ்வளவு பொருளாதாரத்தை தரணும், இந்த குறிப்பிட்ட இந்த அளவிற்கு தீனார்களையோ அல்லது குறிப்பிட்ட இந்த அளவிற்கு திருகங்களையோ நீ என்கிட்ட கொடுத்துட்டீனா நான் உன்னை விடுதலை செய்து விடுவேன் என்று அந்த எஜமான்கள் அடிமைகளிடத்தில் ஒரு சில நிபந்தனைகளை வைத்திருப்பார்கள்.
இல்ல எனக்கு தேவை இல்லை, அடிமை தேவை இல்லை அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா அடிமைகளை என்னால் விற்க முடியும். என்னை விட தேவை இருக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கு என்னால் அந்த அடிமையை விற்க முடியும். இல்லாட்டி அடிமைகளுக்கென்றே சந்தைகளும் இருந்தது. அந்த சந்தைகள்ல போயிட்டோம்னா அடிமைகளை வாங்கி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்கள்ட்ட போய் நம்ம அடிமைகளை கொடுத்துட்டு நமக்கு தேவையான தொகையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு வழக்கம் அன்றைய காலகட்டத்தில் இருந்து வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையே என்னன்னா, பிறப்பாலும் மொழியாலும் நிறத்தாலும் அல்லது எதனாலும் சரி, அதாவது பிறப்பு இது போன்ற விஷயங்களிலிருந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட தாழ்ந்தவனாக ஆகவே முடியாது. அதே போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட உயர்ந்தவனும் கிடையாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அடிமையாக இருப்பதை மார்க்கம் ஒரு காலத்திலும் ஆதரித்தது கிடையாது. அனைவரும் சமம், அனைத்து மனிதர்களும் சமம் என்கின்ற கொள்கைத்தான் மார்க்கம் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்றது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும்னா, அப்படின்னா ஆரம்ப காலத்திலே எடுத்தோனையே அடிமைகள்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரையும் விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு இஸ்லாம் கட்டளை போட்டிருக்கலாம்ல என்கின்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் அப்படி நாம் அதை நடைமுறைப்படுத்தினோமே ஆனால் அதனால் ஏராளமான மக்கள் பாதிப்படைவார்கள். ஒரு செல்வந்தர் என்ன செஞ்சிருப்பார்னா, அவரினுடைய தேவைக்கேற்ப ஒரு பத்து அடிமைகளை வாங்கி வைத்திருப்பார். ஏராளமான தங்க காசுகளையோ வெள்ளி காசுகளையோ அதற்காக வேண்டி செலவழித்திருப்பார். இஸ்லாம் உடனே இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு எல்லா அடிமைகளையும் விடுதலை செஞ்சிடணும், இவர் பத்து அடிமை விடுதலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் இவர் செல்வந்தராகவே இருக்க முடியாது. இவருக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டு இவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏழ்மை நிலைக்கு வருவதற்கு கூட அது ஒரு வழியை வகுத்துவிடும். இப்படி அனைவரினுடைய எண்ணத்தையும் கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் படிப்படியாக இந்த அடிமைத்துவத்தை குறைத்துக் கொண்டே வந்தது. எப்படி மதுவை படிப்படியாக குறைத்துக் கொண்டு வந்ததும், மதுவை எடுத்தோனே இஸ்லாம் வந்து தடைன்னு சொல்லிடுது. மது என்பது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் கேடுன்னு தெரியும். ஒரே நேரத்துல தடைன்னு சொல்லிட்டா அதனால் இன்னும் பல கேடுகள் வரும் என்பதை உணர்ந்து படிப்படியாக எப்படி மது விலக்கை இஸ்லாம் அமல்படுத்தியதோ அதே போன்று இஸ்லாத்துல இந்த அடிமைத்துவத்தை அகற்றியதை பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏராளமான பாவங்களுக்கு பரிகாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை விடுதலை செய்வதைத்தான் சொல்வார்கள். ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம்னா, நோன்பு நீங்க விட்டுட்டீங்களா, இத்தனை அடிமைகளை விடுதலை செய்யுங்க. சத்தியத்தை நீங்க முடிச்சிட்டீங்களா, இத்தனை அடிமை விடுதலை செய்யுங்கள். இப்படி ஏராளமான விஷயங்களுக்கு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் என்பதை அதிகம் அதிகமாக ஆர்வமூட்டிக் கொண்டே இருக்கிறது இஸ்லாம். ஒரு முறை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்பார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அடிமையை விடுதலை செய்வதை அதிகமா ஆர்வமூட்டுறீங்க, எப்படிப்பட்ட அடிமையை விடுதலை செய்வது எங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்? நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமைகளிலேயே யார் மிகவும் விலை மதிப்பானவராக இருக்கிறார், அதாவது இவருக்கான டிமாண்ட் அதிகமா இருக்கும், இந்த அடிமையை வாங்குவதற்கு ஏராளமான ஆட்கள் தயாராக இருப்பார்கள், அந்த அளவிற்கு உடல் அளவில் தடகாத்திரமாக இருக்கலாம், வேலைகளை நல்ல முறையில பார்க்கலாம், இவருக்கு இவர் ஒரு விலையை நியமித்து வைத்திருப்பார், இத்தனை திருகங்களை கொடுத்துட்டா இத்தனை தீனார்கள் விலை உயர்ந்த ஒரு அடிமையாக இருப்பார்.
அந்த அடிமையை நீங்க விடுதலை செய்யுங்க, அதுதான் சிறந்ததாக இருக்கும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமைகளிலேயே சிறந்த அடிமையை நீங்கள் விடுதலை செய்வதுதான் உண்மையிலேயே அது ஒரு சிறப்பான ஒரு காரியமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இப்படி அனைத்து விதமான நம்முடைய அம்சங்களையும் வைத்து பார்த்தால் படிப்படியாக இஸ்லாம் இந்த அடிமைத்துவத்தை குறைத்துக் கொண்டே வந்தது. இன்றைய காலத்துல பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இறுதி காலகட்டத்திலேயே முக்கால்வாசி சதவீதத்திற்கு, சொல்ல போனால் முழு விதமாக கூட அடிமைத்துவத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு அழகிய கையாளுதலை இஸ்லாம் கையில் எடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்தை வசூல் செஞ்சிருக்கீங்களா? ஏராளமான அடிமைகள், ஏழ்மை நிலையில் இருக்கிற அடிமைகள், அவங்களால பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு போய் தன்னுடைய எஜமான்ட்ட கொடுத்து விடுதலை பெற்றுக் கொள்கின்ற அளவிற்கு அவர்களிடத்துல ஏராளமான பொருளாதாரம் கிடையாது. அதனால இந்த ஜக்காத் தொகையிலிருந்து எடுத்து கொடுங்க. ஜக்காத்தினுடைய நிதித்தொகை அதிகமாக இருக்கிறது அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைகளை தேடி அவர்களிடத்தில் கொடுத்து இதை போய் உன் எஜமான்ட்ட கொடுத்து நீ விடுதலை ஆயிக்கோ என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதே போன்று இதன் காரணமாக ஏராளமான அடிமைகளும் அன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான நலப்பணிகளுக்காக ஜக்காத்தினுடைய உதவித்தொகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக அடிமையை விடுதலை செய்யக்கூடிய இந்த ஒரு காரியம் இருக்கிறது என்பதையும் நாம் ஒரு தெளிவாக எடுத்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அடுத்தடுத்த விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.